ஏசாயா 63:16 சொல்லுகிறது, தேவரீர் எங்கள் பிதாவாயிருக்கிறீர், ஆபிரகாம் எங்களை அறியான், இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாயிருக்கிறீர், இது பூர்வ காலம் முதல் உம்முடைய நாமம். ஏசாயா 63:16, தேவரீர் எங்கள் பிதாவாயிருக்கிறீர். நம்மளால தைரியமா சொல்ல முடியும். இந்த நாள்ல இருக்க அத்தனை கிறிஸ்தவர்களும் தேவரீர் எங்கள் பிதாவாயிருக்கிறீர். ஆபிரகாம்லாம் எங்களுக்கு தெரியாது, அவனும் எங்களை மாதிரி ஒரு மனுஷன், அழைத்தீர் விசுவாசித்தான், அவ்வளவுதான். இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல, நாங்க பிறந்ததெல்லாம் எங்கேயோ ஆண்டவரே, இஸ்ரவேலுக்கு எங்களுக்கு வேற என்ன சம்பந்தம்? நீர் இல்லைன்னா எங்க ரெண்டு பேரும் இணைக்கவே முடியாது. கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும். எத்தனை கிறிஸ்தவர்களால சொல்ல முடியும் கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் என்று சொல்லி? பிதா என்கிற ஒரு கர்த்தர், இயேசு Christ என்கிற ஒரு கர்த்தர், பரிசுத்த ஆவி என்கிறதான இன்னொரு கர்த்தர், அப்படி மூன்று கர்த்தர்லாம் கிடையாது. அந்த கர்த்தர் தான் நமக்கு தேவன், அந்த கர்த்தர் தான் நமக்கு ஆண்டவர், அந்த கர்த்தர் தான் நமக்கு ஆட்டுக்குட்டியாக வெளிப்பட்டவர், அந்த கர்த்தர் தான் நமக்காக பரிந்து பேசுகிறவர், அந்த கர்த்தர் தான் நமக்காக ஊழியனாக கூட வெளிப்பட்டவர், அந்த கர்த்தர் தான் நம்மோடு கூட இந்த நாளில இருக்கிறவர், அந்த கர்த்தர் மட்டும்தான் நம்மளை முற்றுமுடிய ரட்சிக்க முடியும் என்பதை அறியாதபடி தேவன் என்பவர் இன்னொருவர் என்று காண்பித்து கொடுக்கிற உபதேசம் தான் என்ன தெரியுமா? திரித்துவம். பல உபதேசங்கள் காணப்பட்டால் ஏன் திருத்துவத்தை சொல்றேன் தெரியுமா? அதுலதான் அநேகர் சிக்கி எளிதாக மாட்டிக்கொள்ள முடியும். வசனம் சொல்லுகிறது, தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர். இஸ்ரவேலர்களால சொல்ல முடியும், இன்றைய கிறிஸ்தவர்களால சொல்ல முடியும். ஆனால் கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி இஸ்ரவேலர்கள் இயேசு Christ வை அறியாதபடினால் சொல்ல முடியும். கிறிஸ்தவர்கள் கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர் என்று சொல்ல முடியுமா? I challenge. ஏன் அப்படின்னா கர்த்தரே தேவன் என்பது சுவிசேஷம். அந்த கர்த்தரே தேவன் என்று சொல்லி நீ அறிந்திருந்தாய் என்று சொன்னால் நீ தேவனை அறிந்திருக்கிறாய் என்று சொல்லி அர்த்தம். இன்றைக்கு இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லுகிறதான கிறிஸ்தவர்கள் கர்த்தாவே நீர் எங்கள் மீட்பராய் இருக்கிறீர் சொல்ல முடியும். கர்த்தாவே நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னா திரித்துவம் என்கிற வார்த்தைக்கே எங்க வேலை கிடையாது. மூணு பேர் மூணு ஒருவர் என்றதுக்கான வார்த்தைக்கு வேலையே கிடையாது. அருவருப்பான அந்த இடறுதலை அப்பாவி ஜனங்களுக்கு முன்பாக போடுகிற துணிவு நமக்கு வந்திருக்காது. எப்ப வேத வார்த்தைகள் இப்படியாய் சொல்லுகிறது என்பதை புரிந்திருந்தோம் என்று சொன்னால், யாராவது துணிகரமா கர்த்தரை அறிந்து கொள்ள முடியாது, அவரை புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார்கள் என்றால் அவர்கள் வசனத்தை மறுதலிக்கிறார்கள், அந்த தெய்வத்தை மறுதலிக்கிறார்கள், வேதத்தை அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம். தைரியமா நீங்க அவர்களை எதிர்த்து நிற்கலாம். தேவனை அறிந்து கொள்ள முடியாது, அவரை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட உபதேசத்தை ஒருவன் கொண்டு வருகிறான் என்று சொன்னால் அவன் ஆண்டவரை, கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியாது என்று மறுதலிக்கிறான். காரணம் என்ன?
இவர் எனக்கு தெரியும், சிலுவையில் தொங்கிட்டார் எனக்கு தெரியும், அவரை அறிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றான். அப்படின்னா பிசாசை அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுகிறான். அவனிடத்தில் இருக்கிறதான ஆவி இன்னதென்று அவனுக்கு தெரியாதபடினாலே அவன் அப்படி சொல்லுகிறான். நீங்க புரிந்து கொள்ளுங்க, இந்த காரியம் மிக முக்கியமான காரியம். அநேகரை நான் இந்த காரியத்தில் எதிர்த்து நின்றிருக்கேன். எது தெரியுமா? தேவனை அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுகிறதான உபதேசம் மிக மிக மோசமான ஒரு உபதேசம். அவர்கள் இந்த வேத புத்தகத்தை அவர்கள் அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள் என்று சொல்லி அர்த்தம்.